என் பேர் ஆண்டாள். நான் மகாலட்சுமி மல்டி ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டலில் 15 வருஷமாக வேலை பார்க்கிறேன். லேபர் வார்டு இன்சார்ஜாக இருக்கிறேன். ஐசியூ, ஓடி, கேஷுவாலிட்டி இதுமாரி எல்லா இடத்துக்குமே போயிட்டு எல்லா கேசஸுமே அட்டன் பண்ணுவேன். மகாலட்சுமி ஹாஸ்பிட்டல் இருந்ததுலேருந்தே நான் 15 வருஷமாக கார்த்திகேயன் சார் கூடயும் எழிலரசி மேம் கூடயும் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். முன்னாடியெல்லாம் வந்து எங்கள்கிட்ட வந்து ஐசியூ வசதி எதுவும் இல்லாத காரணத்தால் எங்களை நம்பி வர பேஷண்ட்ஸுக்கு வந்து ஐசியூ வசதி இல்லாததால் நாங்கள் வெளியில் அனுப்பி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஐசியூ வசதி இருக்கிறதால எங்களை நம்பி வர பேஷண்ட்ஸுக்கு நாங்கள் பெஸ்ட் ரிசல்ட்டாக கொடுத்து க்யூர் பண்ணி அனுப்புகிறோம். எழிலரசி மேமும் கார்த்திகேயன் சாரையும் நிறையா நாங்கள் சொல்லணும்னு விருப்பப்படுறோம். நைட்டில் எந்த பேஷண்ட்ஸ் வந்தாலுமே தூக்கம் ஒரு பெரிய இஷ்யூவாகவே நினைக்காம வந்து எந்த நேரமாக இருந்தாலும் பேஷண்ட் டெலிவரி பேஷண்ட்டாக இருந்தாலும் சர்ஜரி பேஷண்ட்டாக இருந்தாலும் எமர்ஜென்சியாக இருந்தாலுமே உடனே கால் பண்ணோன்னா உடனே வந்து பேஷண்ட்டுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி கேர் பண்ணி முடிச்சிருவாங்க. அதேமாரி சாருமே அவர் வீட்டுக்கே போகாமல் 24 ஹவர்ஸ் அவருக்கு ஃபர்ஸ்ட் டைம் என்ன முக்கியம்னா பேஷண்ட்டு தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே அவர் பார்ப்பார். அதனால் கார்த்திகேயன் சாருக்கும் மேமுக்கும் thanks சொல்லிக்கிறேன்.
ஹலோ, ஆண்டாள் வந்து இந்த ஹாஸ்பிட்டல்லே இருக்கிறதுலயே சீனியர் மோஸ்ட் சிஸ்டர் அவங்க. இவ்வளோ நாளைக்கும் டிசிப்ளின், டெடிகேஷன், ஒரு தொழிலில் ஒரு அக்கறை, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இப்படின்னு என்னென்ன அடுக்கணுமோ அத்தனையும் அவங்களுக்கு அடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு பொறுப்பானவங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம எல்லாரும் சார்பாக ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம்.